ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
வேணி, வேணி, வேணி எங்க?
மாமா,
ஏய் மாமாவா, எங்கடி ஒளிச்சு வச்சிருக்கீங்க? டேய், அவ இங்கதான் இருக்கணும், போய் தேடுங்கடா.
சரிண்ணா.
மாமா என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பொண்ணு வேணி எங்கடி? வர சொல்லு அவளை.
இங்க யாருமே இல்ல மாமா, நான் மட்டும்தான் இருக்கேன். அம்மாவும் வீட்ல இல்ல, அண்ணன்களும் வெளியில போயிருக்காங்க மாமா. ப்ளீஸ் மாமா, எதுவும் பிரச்சனை பண்ணாம கிளம்புங்க மாமா.
என்னடி பொய் சொல்றியா? அவ இங்கதான் வந்திருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். குடும்பமா சேர்ந்து தானே உங்க நொண்ணனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க திட்டம் போட்டீங்க. எல்லாம் எனக்கு தெரியும்டி. மரியாதையா என் பொண்ணை அனுப்பி வச்சிருங்க, இல்ல உங்க குடும்பத்தையே அசிங்கப்படுத்திருவேன்.
ஐயோ சத்தியமா வேணி இங்க இல்ல மாமா, நான் சொல்றத நம்புங்க மாமா. ஐயோ நான் சொல்றத நம்புங்க.
என்னடாச்சு,
வீடு ஃபுல்லா பாத்துறேண்ணா, உங்க பொண்ணு இங்க இல்ல.
நான் அங்கேயும் யாரும் இல்லைண்ணா.
நான் தான் சொன்னல மாமா, வேணி இங்க வரவே இல்ல.
இங்க வரலைன்னா வேற எங்க மறைச்சு வச்சிருக்கிறீங்க? உண்மையை சொல்லு. கடைசியா உங்க அண்ணன் சரவணன் கூட தான் வேணி போன்ல பேசினான். கண்டிப்பா அவன் தான் அவளை என் வீட்டுல இருந்து எங்கேயோ கூட்டிட்டு போயிருக்கணும். இங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா நான் கண்டுபிடிச்சிருவேன்னு வேற எங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்கான். அதானே உண்மை?
ஐயோ இல்ல மாமா,
ஏய், பொய் சொல்லாத. என் பொண்ணு வேணி எங்கன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். உண்மையை சொல்லு. அவளை எங்கடி மறைச்சு வச்சிருக்கீங்க?
சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது மாமா. சொன்னா கேளுங்க மாமா, ப்ளீஸ் இங்க பிரச்சனை பண்ணாதீங்க மாமா.
ஏய், என்னடி சொன்னதையே சொல்லிட்டு இருக்க? என்ன பார்த்தா முட்டாப்பைய மாதிரி தெரியுதா உனக்கு? முட்டாப்பைய மாதிரி தெரியுதா? உன் அண்ணன் சரவணனுக்கு போன போடுறி. வேணியை எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு கேளு. கேளு.
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.